அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன சோதனை பார்க்க போகிறோன்னா, நீரில் எரியும் மெழுகுவர்த்தி. ஒரு மெழுகுவர்த்தி எடுத்துருக்கிறேன். இந்த மெழுகுவர்த்தி கடியில் ஆணி வச்சு அடிச்சிருக்கிறேன். அது என்ன காரணம்னு சொல்லி சொல்கிறேன். இப்போ என்ன பண்ணுங்கள், இந்த ஜார் ஃபுல்லாக தண்ணி இருக்குது. இப்போ இந்த தண்ணியில் இந்த மெழுகுவர்த்தியை போடுறேன், என்ன நடக்குதுன்னு பாருங்கள். பார்த்தீங்கன்னா மெழுகுவர்த்தி மிதக்கிறத பார்க்கலாம். பாருங்கள், மெழுகுவர்த்தி மிதக்கிறது. சரி, இப்போ இந்த மெழுகுவர்த்தியை கொளுத்துவோம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மெழுகுவர்த்தி எரிகிறது. இப்போ அந்த எரிஞ்சு அணையுமா என்ன ஏதுன்னு சொல்லி பார்ப்போம். பார்த்தீங்கன்னா நல்லா எரியுது. எவ்வளோ நேரம் எரியும்னு சொல்லி பார்ப்போம். பார்த்தீங்கன்னா அணையாமல் எரிந்து கொண்டிருக்கிறது. சுற்றி நீர் இருக்கிறது. அப்படின்னு என்ன பண்ணுது, அணையாமல் எரிந்து கொண்டிருக்கிறது. நடுவுக்கு தள்ளிடும். பாருங்க, அழகாக மிதக்குது. இந்த எக்ஸ்பிரிமெண்ட்டை வீட்டில் செஞ்சு பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும். நான் எதுக்கு அதுக்கு அடியில் ஆணியை வச்சு அடிச்சிருக்கிறேன்னா, அப்போ தான் என்ன பண்ணும், இந்த மெழுகுவர்த்தி என்ன பண்ணும், மிதக்கும். இல்லைன்னா என்ன பண்ணாது, மிதக்காது. பாருங்கள், கிட்டத்தட்டமாக ஒரு 2-3 நிமிஷமாக எரிஞ்சிக்கிட்டு இருக்கு, அணையவே இல்லை. என்ன காரணம்னா, அது சுற்றி வந்து அந்த மெழுகுவர்த்தி, உருகிற மெழுகுவர்த்தி என்ன பண்ணுதுன்னா, சுற்றி அந்த தண்ணியோடு சேர்ந்து உறைஞ்சி போயிடுச்சு. அதனால் என்ன பண்ணுது, அந்த மெழுகுவர்த்திக்கு தேவையான ஆற்றல் கிடச்சிக்கிட்டே இருக்குது. ஒரு பள்ளம் மாதிரி தோண்டி அதை சுற்றி என்ன பண்ணுது, அது அப்படியே உள்ளே எரிஞ்சிக்கிட்டே போயிட்டுருக்கு. இங்கே பாருங்க, இப்போ பாருங்கள், நல்லா கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷமாக எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. இப்போ ஃப்ளாஷ் லைட் ஆஃப் பண்ணிட்டேன், நல்லா தெரியுது பாருங்கள். இதான் நீரில் எரியும் மெழுகுவர்த்தி. இப்போ நான் எதுக்கு அந்த ஆணியை சொருவி இருக்கிறேன்னா, அந்த ஆணியை சொருவந்தால் தான் என்ன பண்ணுது, அந்த மெழுகுவர்த்திக்கு என்ன பண்ணுது, அதனுடைய எடையும் அதனால் இடப்பயிற்சி செய்யப்பட்ட நீரின் எடையும் சமமாக இருக்குது. அந்த ஆர்கிமிடிஸ் தத்துவத்திற்காக. இப்போ வேறு ஒரு மெழுகுவர்த்தி இருக்குது, இதை தண்ணியில் போடுறேன், என்ன ஆகுதுன்னு பாருங்கள்.
பாருங்கள், அது வந்து படுத்துக்கிச்சு. அப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ண முடியாது, இந்த சோதனையை செய்ய முடியாது. அப்போ நம்ம அந்த ஆணி இருந்தால் தான் அந்த சோதனையை நல்லா செய்ய முடியும். சரிங்களா? அங்கே பார்த்தீங்கன்னா குழி மாதிரி ஒன்று இருக்குது. அந்த குழியிலேருந்து அதுக்கு தேவையான அந்த உருகுன மெழுகு வந்து ஆற்றல் வடிவத்தில் கிடச்சிக்கிட்டே இருக்குது. இது போன்ற சோதனை பார்க்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you. இப்போ மெழுகுவர்த்தி பார்த்தீங்கன்னா நீண்ட நேரமாக எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. இது வந்து ஒரு சிறந்த மெத்தடு. மெழுகுவர்த்தி உருகாமல் என்ன பண்ணுது, ரொம்ப நேரமாக எரியுது. ஏன்னா உருகி உருகி வேஸ்ட் ஆகாமல் அதை சுற்றி ஒரு பாத்தி மாதிரி கட்டிக்கிட்டு உள்ளே இருக்கிற அந்த மெழுகை வச்சுக்கிட்டே, உருகுன மெழுகை வச்சுக்கிட்டே எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. அப்போ நீங்கள் தண்ணியில் வச்சு பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு நீண்ட நேரம் என்ன கிடைக்குதுன்னா அந்த மெழுகுனுடைய ஆற்றல், அந்த வேதி ஆற்றல், வெப்ப ஆற்றல் கிடச்சிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இது ஒரு உங்களுக்கு வந்து சீக்கிரமாக உருகிடாது. உருகாமல் என்ன பண்ணலாம், நீங்கள் மெழுகுவர்த்தியை பயன்படுத்திக்கிட்டே இருக்கலாம். Thank you.